ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே, இந்த ஓய்வு நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 54வது சங்கீதம் 7வது வசனம், 54:7. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. அல்லேலூயா. எல்லாம் தேவனாகிய கர்த்தர் ஒரு மனுஷனுக்குள்ளாக இருந்த நெருக்கங்களை பார்த்திருக்கிறார் எல்லா நேரங்களிலும். தாவீது சொல்றார், அவர் எல்லா நெருக்கத்தையும் எல்லா விதமான இடுக்கண்களையும் நீக்கிட்டாரு, என்னை விடுதலை ஆக்கிட்டாரு. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய எல்லா நெருக்கத்தையும், அல்லேலூயா, ஒன்று ரெண்டு இல்லை, ஏதோ குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா நெருக்கத்தையும் எல்லா பிரச்சனைகளையும், இந்த இருக்கிற இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை வந்துருச்சுன்னா போதும் அப்படின்ட்டு நீ சொல்ற. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுங்களாங்க? உன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்து உனக்கு விடுதலையை தருவேன், எல்லா நெருக்கங்களிலிருந்து உனக்கு விடுதலையை தருவேன். அல்லேலூயா. இந்த ஒரு பிரச்சனை மாத்திரம் எனக்கு மீதி கூட அப்படியே இருந்துட்டா கூட ஒன்றும் பிரச்சனை, அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது, பெரிய தலைவலியே கிடையாது. ஆனால் இந்த ஒரே ஒரு பிரச்சனை தான், இந்த ஒரே ஒரு மனுஷன்தான், இந்த ஒரே ஒரு குடும்பம் தான். அல்லேலூயா. இந்த இது காரியத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த ஒரு பிரச்சனை மாத்திரம் இல்லை, எல்லா பிரச்சனைகளிலும் நான் உனக்கு விடுதலை கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். எல்லா நெருக்கத்தில் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை நான் அறிந்திருக்கிற எல்லா நெருக்கத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுப்பேன். சரீரத்தில் ஒரு வியாதி அங்க எவ்வளோ எக்கச்சக்கமாக வியாதி, இந்த வியாதிக்கு மாத்திரை சந்த அந்த வியாதிக்கு மாத்திரை சாப்பிட்றேன், இப்படி சாப்பிட்றேன், இந்த இதை பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், எல்லா வியாதிகளிலிருந்து விடுதலை கொடுப்பேன். அல்லேலூயா. ஏங்க, ஒரு இடத்துல கடன் நான் வாங்கியிருக்கிறேன், எல்லா இடத்துலையும் கடன். இன்னைக்கு ஊழியக்காரங்களே நிறைய கடனில் இருக்கிறாங்க. விசுவாசிக்கிட்ட கடன் வாங்குறாங்க, பேங்க்கில் கடன் வாங்குறாங்க, வட்டிக்கு கடன் வாங்குறாங்க, தண்டல்காரங்கிட்ட கடன் வாங்குறாங்க, குழுவில் கடன் வாங்குறாங்க. பல காரியத்தில் இன்றைக்கு ஊழியக்காரர்களை சிக்கி தவித்து கொண்டிருக்க. இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? எல்லா கடனிலிருந்து உன்னை விடுதலையாக்குவேன். இது ஊழியர்களுக்கு மாத்திரமல்ல, விசுவாசிக்கிற விசுவாசி குடும்பங்களுக்கு அத்தனை பேருக்கும் எல்லா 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 எக்ஸட்ரா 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 போய்கிட்டே இருக்கட்டும். முடிவு இன்னைக்கு வந்துருச்சு.
உன்னை அதிலிருந்து நீக்கி உன்னை விடுதலையாக்குவேன். ஆமென். கர்த்தர் சொல்றதை சொல்றேன். இனி நீ ஃப்ரீடமா, இனி ஒரு என்னது சமாதானத்துக்குரிய வாழ்க்கையை நீ வாழப்போகிற. எதுவும் உன்னை நெருக்குவது கிடையாது, எதுவும் உன்னை கட்டுவது கிடையாது. அப்படிப்பட்ட காரியத்திலிருந்தால் உனக்கு பரிபூர்ண விடுதலையை கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆகையால் பிரியமானவர்களே, விடுதலையை கொடுத்துட்டு அப்படியே நம்மளை உன் காரியத்தை பார்த்துட்டு போகணும் அப்படி சொல்ல மாட்டார். இன்னொன்று பார்க்க சொல்லுவார். நம்முடைய சத்துருளுக்கு நீதி சரி கட்டுதலை நம்முடைய கண்கள் பார்க்கும்படியா, அப்போ பாடுறா உன் சத்துருக்கு எவன்லாம் நெருக்கினானோ, எவன்லாம் உன்னை கட்டுனானோ அவனுக்கு நடக்க போகிறத பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஐயோங்கிற நிலைமையிலே அவன் தள்ளப்படுகிறதை, அவனுக்கு வருகிற இக்கட்டுகளை நீதி ஆண்டவர் செய்ய வல்லவர். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. அவர் செய்ய போகிறதை, நம்முடைய சத்துருளுக்கு வச்சு செய்ய போகிறதை நம்முடைய கண்கள் காணப்போகிறது. அல்லேலூயா. ஆகையால் இன்றைக்கு எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை, சத்துருளுக்கு நேரிட போகிறதை இனி நம்முடைய காலங்களிலே நம்முடைய கண்களாலே பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்திலிருந்து எங்களை நீக்கி விடுதலை ஆக்கினதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருளுக்கு நேரிடுவதை எங்கள் கண்கள் காண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி நீ செய்ய போறதற்காக கோடான கோடி நன்றி. இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுன்றத இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு செபிக்கிறேன். செபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.